அனைவருக்கும் ஆரோக்கியமான வணக்கங்கள். நான் உங்கள் லக்ஷ்மணன் பேசுகிறேன். இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவமும் நம்ம வாழ்வியலோட சேர்ந்த விஷயம்தான். ஏன்னா நம்ம வாழ்வியல மருத்துவம் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஆன்மீகம் இதை எப்படி மிங்கிளாகி வருது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றோட ஒன்று சேர்ந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போது ஏன்னா ஆன்மீகம் அதே மாதிரி மருத்துவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய ஒரு விஷயம்தான். அதை நம்ம எப்பயுமே மாற்ற முடியாத ஒன்று தான். ஏன்னா ஜாதக ரீதியாகவே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிரக அமைப்பில் தசாபுத்திகள் நடக்கும்போது கட்டாயம் அது சார்ந்த தொந்தரவுகளை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதா. ஒன்று பொருளாதாரமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நோய் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அப்போ ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஒன்று இவங்களுக்கு நோயினால் அதிகமான பாதிப்பு வருமா, இல்லை பொருளாதாரத்தினால பாதிப்பு வருமா அப்படிங்கிறது. அப்போ நோய் சார்ந்த விஷயங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க மனம் சார்ந்த விஷயங்களும் பாதிக்கப்படும். அப்போது ஆன்மீகம் ப்ளஸ் மருத்துவம் அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம அந்த கிரக சூழ்நிலையை வச்சு அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மருத்துவ முறைகளை நம்ம மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நோய் அவங்களுக்கு குணமாகக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா அது குணம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் அந்த முறைகள் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்மளை தேடி வர வாடிக்கையாளர் வராங்கன்னா நம்மளை ஜாதகம் பார்க்குறேன். இப்போ அந்த ஜாதகத்தை வச்சு அவங்க தசாபுத்திகள் எப்படி போய்கிட்டு இருக்கு, அப்போ அதனால் எந்த தொந்தரவங்க அனுபவிக்கிறாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாகவே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஜாதகர் வராருன்னா அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன நோய்க்கா நம்ம நோய் நோக்கி வராங்க. ஏன்னா நான் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறனால என்கிட்ட வைத்தியத்துக்கு வராங்க. வைத்தியத்துக்கு வரும்போது அவங்க வந்து ஒன்று கால் வலியாகட்டும், இல்லை கிட்னி சம்பந்தமான விஷயங்களாகட்டும், இல்லை கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயங்களாகட்டும், இல்லை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களாகட்டும், எல்லாருமே வராங்க. இப்போ வரும்போது அவங்க ஜாதகத்தையே நாம் எடுத்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ பக்கவாதம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா புதனுடைய சம்பந்தம் இல்லாமல் அந்த ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறது. அப்போ அந்த தசாபுத்திகள் அந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்வியலையும் நம்ம கரெக்டாக இருக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து மருத்துவம் சார்ந்த சில விஷயங்களையும் பார்ப்போம், அதே மாதிரி நம்ம வாழ்வியலில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களையும் பார்ப்போம். அது எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம திருநீர் அணிகிறோம் அப்படிங்கிறது விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அந்த திருநீர் எதனுடைய அம்சம்? சிவனுடைய அம்சமாக இருக்குது. ஏன்னா திருநீர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை தான் வழிபாடுகள் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த திருநீரை பயன்படுத்துகிற விதம் அப்படிங்கிறது இருக்குது. அதை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் அணியிறவங்களை பார்த்தாலே, அதாவது பூசுறவங்களை பார்த்தாலே கிண்டல் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற, ஏன்னா அப்போ இருக்கிற அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா திருநீர் அப்படிங்கிறது மருத்துவ குணமாக எடுத்து அதை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ அதை பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்கள கிண்டல் பண்றாங்க. என்னன்னா பழம் ஞானி அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அதோடைய மருத்துவ குணம் தெரியாம அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறது தான். அந்த திருநீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவம் மிகுந்த ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். அது நோய் தீர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான். அதுக்காக வந்து நாம வந்து அதாவது பெரியவங்க வந்து வெறும் நெத்தியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்ன, நோய் சார்ந்த விஷயங்கள் அணுகாம இருக்கணும், நம்மளை தொந்தரவு பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்காக வந்து இப்ப இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர் போட்டு எடுத்து ஒட்டிக்கணும் இல்லை, திருநீர் பூசுறது அவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் அப்படிங்கிறது தான். ஏன்னா திருநீர் அணியும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் சார்ந்த விஷயங்கள் குணமாகுது. ஏன்னா காலையில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே கை கால் வாய் எல்லாம் கழுவிட்டு முதல் எடுத்து பூசுறதே திருநீர் தான். ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அணுக்களினுடைய நம்ம தூங்கி எந்திரிக்கும்போது நம்முடைய அணுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கும். அப்போ அதனுடைய நோய் தாக்கம் நம்மளை வந்து அணுகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த திருநீருங்கிறத எடுத்து அவங்க பூசுறாங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக வந்து அதை வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். என்னன்னா ஈரப்படுத்தி பயன்படுத்துறது ஒன்று இருக்குது, வெறும் விபூதி எடுத்து பூசுறதும் இருக்கு. குளிச்சுட்டு வந்தோடனே ஈரத்தை பயன்படுத்தி பூசும் பொழுது என்ன ஆகும்னா உடல் இருக்கிற நீர்க்கட்டு அப்படிங்கிறது எல்லாமே விலகும் அப்படிங்கிறது தான். இதே ரெண்டு விதமாக, அதே ரெண்டு விதமாக பயன்படுத்துறது ஏன் அப்படிங்கிறது, இப்போ வெறும் திருநீர் எடுத்து பூசும் பொழுது பார்த்தீங்கன்னா அணுக்களினுடைய அதாவது தேவையில்லாத அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கும் இல்லையா, நம்ம தூங்கி எந்திரிச்சோன்னே இருக்கும், அந்த அணுக்கள்லாம் அழியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இதை ஈரப்படுத்தி பூசும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர் அது வெளியே எடுக்கும். அதுதான் விஷயமே. அப்போ குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே நெத்தி, கை, கால் எல்லா இடத்துலையும் பூசும் பொழுது தேவையில்லாத நீர்லாம் கோர்த்துருக்கும், அது எல்லாமே இது வெளியே எடுத்துரும். அதே மாதிரி கெட்ட கொழுப்பு அப்படிங்கிற விஷயமும் அது கரைக்கக்கூடிய விஷயம் தான் இந்த திருநீரினுடைய ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சனியினால பாதிக்கப்பட்ட, அதாவது சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும்போது அவருடைய பார்வையில் இருக்கும்போது அவங்க கால் வலியை அதிகமாக அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இப்போ எனக்கு வர பேஷண்ட் அப்படின்னு எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அவங்க கால் நோயில தான் அதிகமாக பாதிப்பில் வராங்க. கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது, உள்ளங்கால் எரிச்சலாக இருக்கு இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்காக வராங்க. ஏன்னா கால் தூங்கும் போது நரம்புகள்லாம் இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப மகத்துவம் வாய்ந்த மருத்துவ குணம் வாய்ந்த விஷயம். அது நல்ல திருநீராக நம்ம வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கடையில் கிடைக்கிற விஷயங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா அதில் கெமிக்கலும் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நல்ல திருநீராக நல்ல கடைகளில் பார்த்து நீங்கள் வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் நல்ல திருநீர் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அதை ஈரப்படுத்திட்டு குளிச்சுட்டு வந்த உடனே ஈரமாக்கி அந்த திருநீரை எடுத்து முட்டிகளில், கை முட்டி, கால் முட்டி எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி விட்டு பாருங்க. உங்களுக்கு கால் வலி அப்படிங்கிறது ரொம்ப குறையக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி எரிச்சல் எல்லாமே குறையும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஷயம் அதிகமாக பாதிக்கப்படுது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல் சார்ந்த விஷயங்கள் அவங்க ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்படுறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று உணவு உண்மைதான். அதே மாதிரி இதில் வாஸ்து குறைபாடும் வரும். ஏன்னா மலச்சிக்கல் இருக்குன்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அக்னி மூலையோ இல்லை வாயு மூலையோ பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா அவங்க வீட்டில் அந்த பாதிப்புகள் இருக்கும். அதை சரி செஞ்சாலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மலச்சிக்கல் அப்படிங்கிறது சரியாயிடும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே நம்ம மலம் கழிக்க போகிறோம் அப்படின்னாலே கழிச்சிட்டு வந்த உடனே வாய் கொப்பளிச்சிடணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா அது வாய் கொப்பளிக்கலை அப்படின்னா அதனுடைய நச்சுத்தன்மை அப்படிங்கிறது நம்ம சுவாசத்தின் மூலமாகவும் வாய் மூலமாக அந்த நச்சுத்தன்மை நம்ம உடம்புக்குள்ளே திரும்ப போகும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் வெளிப்புறத்தில் போனாங்க, இப்போ எல்லாமே ஒரு ரூமுக்குள்ளே அப்படிங்கிறது அடப்பட்டு. அப்போ நம்ம மலம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை, ஏன்னா அதனுடைய கேஸ் வெளியாகுது இல்லையா, அது திரும்ப நம்ம சுவாசம் பண்ணுறோம். அப்படி சுவாசம் பண்ணும்போது என்ன ஆகுது, திரும்ப அது உள்ளுக்குள்ளேயே போகுது. அதனால குடல் புண்ணாகிறது, அதே மாதிரி ஆசன வாயில பிரச்சனை வர்றது, எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் காரணம் தான். அதனால வந்து அதை நம்ம வந்து அதாவது மலம் கழிச்ச உடனே நம்ம வந்து வாய் கொப்பளிச்சிடணும், கை கால் எல்லாம் அலம்பிட்டு தான் நம்ம வெளியவே வரணும். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் சம்பந்தமான விஷயங்களும் அவங்களுக்கு தீரும், குடல் புண் வர்றதும் தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சரியாகும். இது அனுபவபூர்வமாக நான் பார்க்குற உண்மைகள் தான், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறுங்காலால் நடக்கலாமா நடக்கக்கூடாதா அப்படிங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெறுங்காலால் நடந்தாலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே திட்டுவாங்க, ஏய் எல்லா இடத்துலையும் கிருமிகள் இருக்குது, வெறுங்காலால் நடக்கிற எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனால் வெறுங்காலால் நடக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா காலுக்கு ஒரு ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்கணும், அது காலையில் நடக்கிறது. ஏன்னா இப்போ நடக்கிற வாக்கிங் போகிறாங்க அப்படின்னாலே செருப்பு போட்டு நடக்கிறது, சுவை போட்டு நடக்கிறது, அதை மாதிரி பேசிக்கிட்டே நடக்கிறது. ஏன்னா அவங்களுடைய சுவாசத்தை அவங்க கவனிக்கிறதும் இல்லை. அதே மாதிரி அவங்க எதுக்காக நடக்கிறாங்கிறத மறந்துட்டு சும்மா நானும் வாக்கிங் போகிறேன், நான் 5 கிலோமீட்டர் போனேன், 10 கிலோமீட்டர் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கான பலன் அவங்க அனுபவிக்கிறாங்களான்னா இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் வெறுங்காலால் அந்த இயற்கையை அனுபவிச்சு நீங்கள் நடந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து பாருங்க, அதுவே 10 கிலோமீட்டருக்கு நடந்த விஷயம்தான். ஏன்னா காது, அதாவது கால் பாதம் இருக்கு இல்லையா, விரல்கள்ல இருந்து உள்ளங்கால் குதிங்கால் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம நரம்புகளுடைய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி உறுப்புகளுடைய அட்டாச்மெண்ட், அதாவது அதனுடைய பின்னி பிணைப்புகள் நரம்புகள் எல்லாமே நம்ம கால் பாதத்திலேயே இருக்கு. அப்போ நம்ம அழுத்தம் கொடுத்து நடக்கும் பொழுது, அதனாலதான் கரடு முரடான பாதையில நம்ம நடக்கும் பொழுது நம்ம கால்கள் அழுத்தம் பெறும். இப்ப கோயில்கள், பழைய கோயில்கள்லாம் பாருங்களேன், கோயிலில் பார்த்தீங்கன்னா அது கருங்கற்களாக தான் கீழே போட்டிருப்பாங்க. இப்போ வந்து டைல்ஸு டிசைன் டிசைனாக வர கற்கள்ல வந்து பதிச்சுட்டாங்க. ஆனால் அப்போ இருக்கிற கோயில்கள்லாம் பாருங்க, கருங்கல்கள் தான் கீழே போட்டிருப்பாங்க. ஏன்னா கருங்கல்லுக்கும் நம்ம பாதத்துக்கும் அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அதனால காலையில் எந்திரிச்சோன்னே குளிச்சோன்னே கோயிலுக்கு போய் வழிபாடு, பிரகாரத்தை சுத்துறது எல்லாமே அது காரணமாக தான். அப்போ அந்த கருங்கல் இருக்கிற அந்த கருங்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிளாட்டாகவே இருக்காது, அது என்ன ஆகும், குண்டும் குழியுமா இருக்கும். அப்போ பாதத்தை நம்ம வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாதம் அந்தந்த பாயிண்ட்ஸை வந்து டச் பண்ணும். அதுதான் அக்குப்ரெஷர் பாயிண்ட். அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லி நம்ம மருத்துவமாக கொண்டு போனால் மக்கள் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு அதை ஆன்மீக ரீதியாக கொண்டு போனாங்க. அப்போ கோயில் ஒன்று வச்சாங்க, கோயிலை சுற்றி கருங்கல்ல பதிச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா குண்டு குழியுமா தான் இருக்கு. ஏன்னா அப்போ சிற்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உபகரணமே இல்லாமல் அவ்வளோ அழகான சிலைகளை வடிச்சாங்க. கோயிலை வந்து எவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இப்போ கூட மிஷினரி வந்துருச்சு. அப்பவும் அதே வந்து சைனிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணாங்களே, எல்லாமே கை வேலைப்பாடு தானே. அப்போ அது பண்ணலையா அவங்க? பண்ணாங்க இல்லையா? அப்போ அந்த கீழே போடுற தறி அவங்க சரிசமமாக வைக்க முடியாது. ஏன் அப்படி வச்சாங்கன்னா அதுலேயும் ஒரு மருத்துவம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து கீழே ஃபுல்லாக ஃப்ளோர் ஃபுல்லாக அந்த கருங்கல் வந்து அந்நியவனாக இருக்கிற மாதிரி வச்சாங்க. அதில் நடக்கிறது திடீர் பிரகாரத்தை சுத்தி இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதம் வச்சு நடந்து போகிறோம் இல்லையா, அதுவும் அது காரணமாக தான். ஏன்னா அதுவும் ஒரு மருத்துவ குணம் தான். ஏன்னா பாதத்தை வச்சு நடந்து போகுது, அங்க பிரதட்சணை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் சார்ந்தது. ஏன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அது உடம்புலையும் இருக்குது, பாதத்துலையும் இருக்குது. அப்போ அங்க பிரதட்சணை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய மனசும் சுத்தமாகும், நம்ம நினைச்ச காரியமும் சுத்தமாகிறதுக்கு காரணம் நம்ம மனசு சுத்தமாக இருந்தாலே நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும், நம்ம உடம்புல இருக்கிற நோய்களும் தீரும் அப்படிங்கிறத அங்க பிரதட்சணை பண்றது எல்லாமே. அப்போ அந்த கற்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே வெறுங்காலில் நடக்கணும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா வெறுங்காலில் இப்போ நடக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. வெளியே ஒரு படி எடுத்து இப்படி கீழே காலை வச்சாலே பார்த்தீங்கன்னா ஐயோ செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது, என்னால் கால் கூசுது அப்படிங்கிறாங்க. ஏன், என்ன காரணம்னா இதுதான் காரணம். எதுக்காகனா அந்த ப்ரெஷர் அவங்க வந்து அதை அனுபவிக்கல. அதை அனுபவிச்சு அந்த அரை கிலோமீட்டர்னா அரை கிலோமீட்டர் வெறுங்காலால் நடந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணக்கூடிய விஷயம் இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் முறையில் நாமளும் மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பாத அழுத்த சிகிச்சைகள் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர்ம கலைகள் மூலமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சித்தா மெடிசன் மூலமாகவும் நம்ம மூலிகை மருந்துகளும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி எல்லா மருத்துவமனையும் பண்ணிட்டு இருக்கனால இது அனுபவ ரீதியான கண்ட ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம வந்து புதுசாலாம் நம்ம கண்டுபிடிக்க, ஏன்னா இது நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து சில பேர் தன்னுடைய சுயலாபத்துக்காக சில விஷயங்களை மாத்திடுறாங்க. அதை நம்ம வந்து அதை ஹைஜீனிக்காக எடுத்துட்டு கொண்டு போற மாதிரி கொண்டு போறோம். ஆனால் அது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய தப்புகளும் இருக்குது. அதை நம்ம சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது நான் மருத்துவ ரீதியாக போகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராயும் பொழுது தான் தெரியுது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சு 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 நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம நம்பி வரவங்களுக்கு நம்ம சஜஷன் பண்ணுறோம். அதன் மூலமாக அவங்க குணமாகிட்டும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? அந்த மூலிகை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாருக்குமே பயனுள்ள மூலிகையாக தான் இருக்கும். அதை எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான். இது வந்து நம்ம ஏரியாவில், அதாவது நம்ம இடத்துல எல்லா இடத்துக்கும் கிடைக்கக்கூடியதான். ஏன்னா நம்ம அழகுக்காக அதை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை மருத்துவ குணம் இருக்கிறது தெரியாமலே நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அது அழகுக்காக மட்டுமே இருக்குது அப்படிங்கிறதான். நச்சுக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீரை வகை ஒன்று இருக்குது. அது அழகுக்காக, அது கிரீன் பச்சை கலரில் இருக்கும். அது அழகுக்காக வச்சுட்டு இருக்கோம். அந்த அழகுக்கான விஷயங்களை வந்து அது அந்த அழகு மட்டும் இல்லை, அதுக்குள்ள அதிகமான மூலிகையினுடைய தன்மையும் இருக்கு. அந்த நச்சுக்கொட்டை கீரையை பார்த்தீங்கன்னா 5 விதமாக பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்துகிற விதை பொறுத்து அந்த நோய்த்தன்மை மாறும். அப்போ அந்த கீரையோட மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், மஞ்சள் சேர்த்து அரைச்சி அதை சூப்பு மாதிரி வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வாயு கோளாறுகள் நீங்கும், வாத நோய் நீங்கும். அதே மாதிரி அது கூட பருப்பு சேர்த்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா குடல் புண் ஆறக்கூடிய சிறப்பாகவே செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி அந்த கீரையோட எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதை ஜூஸ் மாதிரி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த கீரையோட புறா ரத்தம், அந்த புறா ரத்தத்தை வந்து போட்டு வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா பக்கவாதம், இந்த ஒன் சைடு பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக கேட்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நான் வர என்னுடைய கிளைண்ட்டு வர எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான் மெயினாக சஜஸ்ட் பண்ணுற விஷயம் அந்த கீரைகள் தான். இந்த கால் வலி வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா அது எலும்பு பலப்படுத்தக்கூடிய கீரை முக்கியமாகவே. ஏன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு ரிசல்ட் சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதன் மூலமாக தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதான். அதே மாதிரி அந்த கீரையை வந்து 21 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குணமாகக்கூடிய நிலையில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த மருத்துவ குறிப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்து பயன்படுத்தி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.